அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காருண்யா ப்ளஸ் கம்பெனிக்கான ஒரு சூப்பரான பேட்டர்ன் வந்து பார்க்க போகிறோம். நேற்று வந்து ரிசல்ட்டு எயிட் ஃபைவ் செவன் two சூப்பரான ஒரு பேட்டர்னில் ஒரு வின்னிங் வந்து பம்பரில் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அறுபத்தேழு எண்பத்தஞ்சு எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற ஆறு டிஜிட் ஸ்லாட்டில் நல்ல ஒரு வின்னிங் வந்து கிடைச்ச அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்த்துக்களையும் நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். அதே மாதிரி இன்றைக்கான கணிப்புகள் என்ன இருக்குது ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமது சேனலில் ஒரு சில நாட்களாக கடந்த வாரங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நாட்களாக வீடியோக்கள் வரவில்லை. அதனால் இனி தொடர்ந்து வீடியோக்கள் போட முடியுமா அப்படின்னும் சரியாக தெரியலை. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் யாராவது இணைந்து கொள்ள விருப்பம் இருந்தால் nine seven eight six triple seven five two one அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் மாத கட்டணம் வரும், அதை நீங்கள் செலுத்திட்டு நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். தினசரி கணிப்புகளும் அதற்குண்டான ட்ரிக்ஸுகளும் என்னென்ன கணிப்புகள் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? அதனால் விருப்பம் உள்ள நண்பர்கள் மட்டும் இணைஞ்சு கொள்ள ஆசைப்படுங்க. அதே போல் இன்றைக்கான கணிப்புகள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதத்தில் ஒரு சூப்பரான பேட்டர்ன் வந்து அமைஞ்சிருக்கும். அந்த பேட்டர்ன் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், ட்ரிபிள் ஃபோர் இருக்கும். அப்படியே இந்த ட்ரிபிள் ஃபோர் வந்து ஏபிசி அப்படின்னு சொல்லி டிஏ டிஏபி அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரிபிள் எயிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ட்ரிபிள் எயிட்டாக முடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்போ இதுக்கான ஃபோர் டி எப்படி எடுத்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ட்ரிபிள் ஃபோர் ஜீரோ கீழிருந்து மேலேயும் எடுத்திருப்பாங்க. அதை வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் ஃபோர் ஜீரோ அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து ட்ரிபிள் எயிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ட்ரிபிள் எயிட் செவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல முடிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது இந்த இடத்துல செவன் வந்து இன்றைக்கி டி போர்டாக வரக்கூடிய சான்சஸும் இருக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த செவன் டி போர்டாக வரக்கூடிய சான்சஸ் இருந்தால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவன் வந்து டி போர்டாக எடுக்கலாம். அது இந்த மாதிரி மெத்தடில் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்து ஒரு சர்க்கிளில் ஒரு மார்க்கிங் கொடுக்குறேன். அந்த மார்க்கிங்கில் வந்து பயணிக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதே போல் இந்த நடுவில் இருக்கக்கூடிய gap number double four zero சொல்லிட்டோம், டபுள் எயிட் செவன் சொல்லிட்டோம். டபுள் த்ரீ செவன் எங்கே எடுத்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எயிட் டபுள் த்ரீ செவன். நல்லா அந்த நம்பர் நோட் பண்ணுங்கள், த்ரீ த்ரீ செவன் எயிட். ஓகேங்களா? அதாவது செ எயிட் டபுள் த்ரீ செவன் அப்படிங்கிற நம்பர் செவன் டபுள் த்ரீ எயிட்டாக எயிட் டபுள் த்ரீ செவன் அப்படின்னு சொல்லி டைரெக்டாக இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. சரிங்களா? அப்போ இதற்கு இடைப்பட்ட கேப்பில் இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்போ அந்த இடைப்பட்ட கேப்பில் இருக்கக்கூடிய நேற்று bumper result eight five seven two eight five seven two எந்த இடத்துல பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டி போர்டில் சாரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டு இருக்குது, அஞ்சு இருக்குது, அடுத்து ஏழு ஒரு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வரக்கூடிய சான்சஸ் இருந்தால் இந்த பேட்டர்ன்களை வந்து மூணு ஃபோர் டி வந்து லைனாக இந்த பேட்டர்ன்களை உட்காரலாம் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ இதற்கான கணிப்புகளில் இந்த இடத்துல என்ன வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டி போர்டில் இன்றைக்கி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறேன். அப்படி ஏழு இல்லைன்னா ரெண்டு வரும். எயிட் ஃபைவ் செவன் டூ அப்படிங்கிறதுனால எயிட் ஃபைவ் செவனுங்கிறது இன்றைக்கி ஏ போர்டில் ஏழு வருது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கி இந்த இடத்துல பி போர்டில் என்ன வரும், சி போர்டு என்ன வரும் அப்படின்னு கணிக்கும்போது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து ரம்மி நம்பரில் எக்ஸ்ஒய் டி போர்டு கொடுத்துருக்காங்க ஆறு ஏழு எட்டு அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வந்து எட்டு ஏழு ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு பி போர்டில் க்ளோஸ் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா நம்மளோட பேட்டர்ன் ரெண்டு ஏழு ஒன்பது நேற்று ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒம்பது வாரத்துக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருந்த பேட்டர்ன் ஏழு அல்லது ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்து சி போர்டில் வரும் பொழுது அடுத்த நாட்களில் அஞ்சு அப்படிங்கிற சி போர்டு வந்து பெண்டிங் இருக்குது, அந்த கண்டிப்பாக அந்த நம்பர் வந்து கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத சொன்னேன். நான் கொடுத்த ரெண்டு நாட்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்றுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து double seven two double seven two five அப்படின்னு சொல்லி வரலாம். சரிங்களா? டபுள் செவன் டூ ஃபைவ் அப்படின்னு சொல்லி வரலாம். ஏன்னா சி போர்டில் ஏழு எப்போல்லாம் அதிகபட்சமாக வருதோ ஏழு தொடர்ந்து ரெண்டு வரும் பொழுது அஞ்சுங்க நம்பர் சி போர்டில் வரக்கூடிய சான்சஸ் இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் இன்றைக்கி இருபத்தி நாலாம் தேதி இன்றைக்கி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து சி போர்டில் வரதுக்கான சான்சஸ் இருக்கலாம். முடிஞ்சவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா போர்டு கணிப்புகள் பயன்படுத்தும் பொழுது இந்த அஞ்சு சி போர்டை பயன்படுத்துங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதே போல் இன்றைக்கி டபுள் செவன் நைன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் நான் கொடுக்குறேன். இதில் வந்து நான் மேஜராக இருக்கக்கூடிய மூணு எண்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா double seven nine five, two seven nine three, five six seven five அப்படிங்கிற பேட்டர்னில் ஒரு மூணு நம்பர்கள் கொடுக்குறேன். சரிங்களா? இந்த கணிப்புகளை வந்து ஒரு சிம்பிளாக நீங்கள் ஒரு கான்செப்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். கண்டினியூவான வீடியோ ஒன்று வரும், அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? அதற்கு முன்னாடி நம்ம இந்த மாதங்கள் அடிச்சிருந்த ஏபி டபுள்ஸ் பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு அப்படின்னு ஒரு டபுள்ஸ் இருந்திருக்கும். அடுத்து முப்பத்தி மூணு, அடுத்து எண்பத்தெட்டுன்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த நாற்பத்தி நாலு அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு எண்ணு. அதுக்கடுத்து வந்து டபுள் த்ரீ அப்படிங்கிற ஏபி அடித்தாங்க. இந்த டபுள் த்ரீ ஏபிக்கு அப்படியே பவர் வந்து எண்பத்தெட்டு. இந்த லாஜிக்கலாக இந்த மூணு நம்பரை எப்படி அடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாத தொடக்கத்திலேயே இந்த நம்பருங்களை பேட்டர்னை கொடுத்துருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பாருங்கள், முதல் நாளே டபுள் ஃபோர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து டபுள் சிக்ஸு, அப்போ அடுத்த நாள் டபுள் சிக்ஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த நாள் டபுள் ஒன் எப்படி ஏபியில் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டபுள் சிக்ஸோட பவர் நம்பர் பதினொன்று அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? டபுள் ஆறுக்கு டபுள் ஒன்று. அதே போல் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா டபுள் ஃபோர் அப்படிங்கிற நம்பரை வந்து காமனாக வச்சுருக்காங்க, டபுள் ஃபோரு. அடுத்து டபுள் த்ரீ வைக்கும் பொழுது அடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா டபுள் எட்டுங்கிற நம்பரை இங்கே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் பேட்டர்ன்கள் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கிளாரிஃபையாக ஈஸியாக தான் இருக்குது. பட்டு கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கிறதுனால சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னோடய கணிப்புகள் உங்களோட கணிப்புகளை மேட்ச் ஆகியிருந்தால் கண்டிப்பாக எடுத்து பயன்படுத்தி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். அதே போல் இந்த மாதங்களில் இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எழுபத்தி ஏழுகள் நம்பர் வந்துச்சுன்னா எழுபத்தேழு பெண்டிங் இருக்குது. நான் இந்த மாதங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்த எல்லா டபுள்ஸ் நம்பருமே வந்துருச்சு. எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்து பெண்டிங் இருக்குது. அந்த நம்பரை ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. எழுபத்தேழு வந்ததுன்னா அடுத்து இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வரும். நூற்றி நாற்பத்தி ஏழுங்க நம்பர் கண்டிப்பாக பாக்ஸில் வின்னிங் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரியான முறையில் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதே போல் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் தினசரியில் கொடுக்கும் பொழுது என்னென்ன வந்து நம்ம ஃபாலோஅப் நம்பரில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சரியாக நீங்கள் அதை பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா ஒரு சிலர் வந்து அந்த கணிப்புகளை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸ் மூலியமாக நீங்கள் தெரிவிங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பேட்டர்ன் தான். பட்டு நமக்கு இந்த பம்பர் ரிசல்ட்டை சூப்பராக அடிச்சிருந்தாங்க எயிட் ஃபைவ் செவன் டூ அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. ரெண்டு மூணு வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வரும், அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல டி போர்டில் எட்டு இருக்கும், இந்த இடத்துல சி போர்டில் ஏழு இருக்கும். அடுத்த நாள் பாருங்கள், சி போர்டில் டி போர்டில் எட்டு, சி போர்டில் அதே ஏழு வந்திருக்கும். அதே போல் இங்கே எட்டு வந்திருக்கு, இங்கே ரெண்டு வந்திருக்கு. அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஏழு வர்றதுக்கான சான்சஸ் இருந்தால் இந்த இடத்துல வந்து ரெண்டு வர்றதுக்கான சான்சஸ் வரலாம். எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல eight dub eight double three seven அப்படிங்கிற நம்பருக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பருக்கு அப்படியே பவர் பண்ணி டபுள் எட்டுன்னு வச்சு அதே எண்பத்தேழு அப்படிங்கிற ஏஜ் டி போர்டும் சி போர்டும் வச்சு எண்பத்தெட்டுங்கிறத முடிச்சிருப்பாங்க. ட்ரிபிள் எயிட் செவன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அந்த ட்ரிபிள் எயிட் செவன் எந்த மாதிரி பேட்டர்னில் உட்காந்துருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதை பொறுமையாக நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபைவ் செவன் அப்படிங்கிற நம்பர் அப்படியே பவரில் வந்து ஜீரோ, இந்த இடத்துல ட்ரிபிள் எயிட் செவன் அப்படின்னு வரலாம், இந்த இடத்துல டபுள் செவன் டுவெண்ட்டி டூன்னு வரலாம், ஓகேங்களா? அப்போ அந்த டபுள் த்ரீக்கு டபுள் எட்டு வந்த மாதிரி இந்த இடத்துல ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சைபர் ரெண்டு அப்படின்னு சொல்லி வரலாம். அப்போ எந்த மாதிரி பேட்டர்ன் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவன் ஜீரோ டுவெண்ட்டி டூ அல்லது டபுள் செவன் டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக முடியலாம்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பாருங்கள், இன்னும் கண்டினியூ வீடியோ வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.